யசோதரா. அத்தியாயம் 1. நகர்வலம். அதிகாலை கதிரவன் தன் அழகிய கதிர்களை வீதியெங்கும் பரவவிட, அவ்வொளியின் அழகில் இருள் சூழ்ந்த இரவில் கருமேகங்களின் உள்ளே இருந்து வெளிவந்து உலகை வலம் வரும் நிலவென இளவரசர் சித்தார்த்தர் தன் நகரை முதன்முறையாக வலம் வர வந்திருந்தார். அவருடைய முகத்தில் அமைதியான முழுமையடைந்த சந்திரனின் ஒளி பிரகாசித்தது. நீர்வளங்கள் நிறைந்த கபிலவஸ்து என்னும் அந்நாட்டில் சுத்தோதனன் என்ற தன் தந்தையின் ஆட்சியில் மக்கள் மகிழ்வோடு வாழ்வதை முதன்முறையாக காண அரண்மனை விட்டு வெளியே வந்தார் இளவரசர் சித்தார்த்தர். பூக்கள் நிறைந்த அழகிய பூந்தோட்டங்கள், வளம் வற்றாத நீரோடைகள், கனிகளால் இனிக்கும் மரங்கள் என கண்ணில் இனிமையான காட்சிகள் தென்பட தன்னிலை மறந்து இயற்கை அழகில் மெய்மறந்தார் இளவரசர். புரவிகள் பூட்டப்பட்ட தேரின் சக்கரங்கள் மெதுவாகச் சுழல அதன் சுழற்சியில் சுற்றம் ரசித்தார் இளவரசர். ரதம் செலுத்தும் சாரதியிடம், சாரதி, இத்தனை அழகான புவனம் இதுவல்லவா என்று கேட்டார். ஆம் இளவரசே, நம் நாட்டில் இயற்கை வளங்களுக்கு பஞ்சமில்லை என்றான் சாரதி. தேர் செல்ல செல்ல தன் நாட்டை கண்டு களித்தார் இளவரசர். சாரதி, நான் நாட்டு மக்களை காண வேண்டும், இன்னும் உள்ளே அழைத்துச் செல் என்று ஆணையிட தேர் நாட்டிற்குள்ளே சென்றது. அங்கு பலதரப்பட்ட மக்களை கண்டார் இளவரசர். அனைவரும் இளவரசருக்கு மரியாதை செலுத்த அதனை அன்புடன் ஏற்றுக்கொண்டார். மேலும் சிறிது தூரம் சென்றது தேர். அங்கு ஒரு வயதான கிழவர் தள்ளாடி தள்ளாடி நடந்து சென்று கொண்டிருந்தார். அதை பார்த்த இளவரசரின் ஆணைக்கிணங்க தேரின் சக்கரங்கள் நின்றன.